அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இந்திய தேசிய இயக்கத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான ஆண்டுகள் பார்க்கலாம். இது நம்ம டென்த்து சோசியல் சயின்ஸ் புக்கில் டென்த்து லெசனுக்கு அப்புறம் கொடுத்துருப்பாங்க. ஹிஸ்ட்ரியில் காலக்கோடுன்னு கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக நீங்கள் ஹிஸ்ட்ரி வந்து இந்த மெத்தடில் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து முக்கியமான ஆண்டுகள் அதை கொடுத்துட்டு பக்கத்தில் எந்த சம்பவங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்படி நீங்கள் வந்து ஒரு சார்ட் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஓகே, இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால், வங்க பிரிவினை வந்து நடந்திருக்கு. இந்த வங்க பிரிவினையுடைய விளைவு தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுதேசி இயக்கம். ஸோ இது பக்கத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு ஃப்ளோ இது போட்டுட்டு காலக்கோடு போட்டுட்டு இந்த சுதேசி இயக்கத்தில் பற்றி ஒரு சில ஃபேக்ட் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுதேசி இயக்கத்தில் போன குரூப் ஃபோரில் ஒரு கொஸ்டின் கேட்டுருந்தாங்க. இந்த சுதேசி இயக்கம் அப்போ ரக்ஷாபந்தன் விழாவை கொண்டாடினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். இந்த மாதிரி சில முக்கியமான ஃபேக்டையும் எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் தொடங்கப்பட்டது. இது யார் தொடங்கியிருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார் தொடங்கியிருப்பாங்க. இதுக்கப்புறம் இதில் மற்ற இயர் கொடுக்கல, இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருநெல்வேலி எழுச்சி நடைபெற்றிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மின்டோ மார்லி சீர்திருத்தங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கு இடையில வந்து முஸ்லீம் லீக் தோற்றம் அதுவுமே இதில் தான் வந்திருக்கும். அதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரைட். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னாட்சி இயக்கம். ஸோ தன்னாட்சி இயக்கம் வந்து தொடங்கினது அன்னி பெசன்ட் அம்மையார். அவங்க வந்து மதராஸில் தொடங்கியிருப்பாங்க. பாலகங்காதர திலகர் வந்து மகாராஷ்டிராவில் தொடங்கியிருப்பார். இதே ஆண்டில் தான் வந்து லக்னோ ஒப்பந்தம் நடைபெற்றிருக்கும். இந்த லக்னோ ஒப்பந்தத்தில் நீங்கள் என்ன எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்டுக்குள்ளே எழுதி வச்சுக்கோங்க. மிதவாதிகள் தீவிரவாதிகள் வந்து ஒன்றாக இணைகிறாங்க. ஸோ அப்போ இதில் வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு அது வந்து ரொம்ப முக்கியமானது, சூரத் பிளவு. ஸோ அதை இதில் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு சம்பரன் சத்தியாகிரகம், இதுதான் காந்தியடிகளுடைய முதல் சத்தியாகிரகம் நம்ம இந்தியாவில் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வந்து கேதா சத்தியாகிரகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டம் வந்திருக்கும். ரவுலட் சட்டத்தை எதிர்த்து என்ன வந்துச்சு, ஜாலியன் வாலாபாக் போராட்டம் வந்துச்சு. அதில் தான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்திருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்கள் அதில் தான் கொண்டு வந்திருப்பாங்க. அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் கிலாஃபத் இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம். இந்த ஒத்துழையாமை இயக்கம் வந்து காந்தியடிகளுடைய முதல் பெருந்திரள் சட் இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, மாஸ் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்து சௌரி சௌரா சம்பவம். ஸோ சௌரி சௌரா சம்பவம் வந்து ஒத்துழையாமை இயக்கத்துடைய ஒரு முடிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு வந்து சுயராஜ்ய கட்சியின் தோற்றம். இதனுடைய பிரசிடெண்ட் யார் அதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிஆர் தாஸ் இருந்திருப்பாங்க. இந்த கட்சியை தோற்றுவிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிஆர் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு, ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இதில் கொடுக்கல. ஸோ அது வந்து என்ன ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸுடைய வருடாந்திர மாநாடு பெல்காமில் நடந்திருக்கும். அதனுடைய தலைவராக தேர்வானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள். ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சைமன் குழு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வந்து நேரு அறிக்கை. நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த நேரு அறிக்கை வந்து மோதிலால் நேரு கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வந்து லாகூர் காங்கிரஸ் மாநாடு. இதில் தலைவராக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. இதில் தான் பூரண ஸ்வராஜ்யம், பூரண விடுதலை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வந்து உப்பு சத்தியாகிரகம். இதில் வந்து முதல் வட்டமேசை மாநாடு நடந்திருக்கும். உப்பு சத்தியாகிரகம் எது மூலமாக தொடங்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்டி மார்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சட்டமறுப்பு இயக்கமும் அதில் தான் வந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று காந்தி இர்வின் ஒப்பந்தம். அதுக்கப்புறம் இரண்டாவது வட்டமேசை மாநாடு நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வந்து வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் பூனா ஒப்பந்தம், மூன்றாவது வட்டமேசை மாநாடு. இந்த மூன்றாவது வட்டமேசை மாநாடு முடிஞ்ச உடனே அப்போ பிரதமராக இருந்த ராம்சே மெக்டொனால்டு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணுவார். ஸோ அதுக்கு எதிராக வந்து காந்தியடிகள் வந்து உண்ணாவிரதம் இருப்பாங்க. ஸோ காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் வந்து ஏற்பட்ட ஒரு ஒப்பந்தம் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூனா ஒப்பந்தம். ஸோ இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி இர்வின் ஒப்பந்தம் அதுவும் ரொம்ப முக்கியம், இந்த பூனா ஒப்பந்தமும் ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து வந்து இந்திய அரசு சட்டம், government of India act. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவின்ஷியல் அட்டானமி, மாகாண சுயாட்சி இதில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இதில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மாகாணங்களில் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவை அமைக்கப்படுதல். ஸோ இது வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் என்ன ஆகும்னா காங்கிரஸ் மினிஸ்ட்ரிஸ்லாம் வந்து ராஜினாமா பண்ணுவாங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நம்மளுடைய சென்னையில் காங்கிரஸ், மட்ராஸில் காங்கிரஸ் வின் பண்ணி ராஜாஜி தலைமையில் அமைச்சரவை அமைச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வந்து ஆகஸ்ட் நன்கொடை. இந்த ஆகஸ்ட் நன்கொடையை வந்து அனௌன்ஸ் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லார்ட் லின்லித்தோ. இந்த இதுக்கு எதிராக வந்து காந்தியடிகள் கொண்டு வந்த ஒரு இயக்கம் தான் தனிநபர் சத்தியாகிரகம். இது வந்து ஒரு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, ஆகஸ்ட் நன்கொடைக்கு எதிராக வந்து தனிநபர் காந்தியடிகள் கொண்டு வந்த இயக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. எப்போதுமே நீங்கள் ஹிஸ்ட்ரியில் ஒரு விஷயத்துடைய தொடர்ச்சி தான் இன்னொரு விஷயமா இருக்கும். அப்படி நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கிரிப்ஸ் தூதுக்குழு வந்திருக்கும். இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவோடைய ரியாக்ஷன் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிராக காந்தியடிகள் கொண்டு வந்தது வெள்ளையனே வெளியேறு இயக்கம். ஸோ அது வந்து லிங்க் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சிஆர் பிளான், சி ராஜகோபாலாச்சாரி திட்டம் வரும், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வேவல் திட்டம், சிம்லா மாநாடு. ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வந்து ராயல் இந்திய கடற்படை புரட்சி, அமைச்சரவை தூதுக்குழு வருகை, இடைக்கால அரசு. இந்த அமைச்சரவை தூதுக்குழுவுடைய திட்டத்தின்படி தான் நம்மளுடைய அரசியலமைப்பு நிர்ணய சபையை வந்து நம்ம தொடங்கியிருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
இந்தியா விடுதலை பெறுதல், மவுண்ட் பேட்டன் திட்டம். இது வந்து ஒரு மாடல் நம்ம புக்கில் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, இந்தியன் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இதை போட்டு நீங்கள் ஒரு இது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதில் வந்து நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். நல்லா படிங்க. All the very best. Thank you.